Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோவோட செவன்த்தில் இருக்கிற இலக்கியம் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து ஆறு இயல் பார்த்துருக்கோம். இது இந்த வீடியோவில் மூணு இயல் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பார்க்க போகிற லெசன் என்னென்னா, இப்போது விருந்தோம்பல். என்னது? விருந்தோம்பல். ஓகேங்களா? மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகருக்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்ட புகவாக நல்கினால் ஒன்றாகும் ஒன்றிலோ இல் சொன்னவர் யார்? முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் யார் எழுதினது? பழமொழி நானூறு தான் எழுதினார். முன்றுறை அரையனார். ஒன்று ஒன்று ரா முன்றிலோ இல்லைன்னா ஒன்றும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்ற மாதிரி மீனிங். ஓகேங்களா? வாங்க பொருள் பார்ப்போம். மாறினா என்னது? மலை. வறந்திருந்தன வறண்டிருந்த. இந்த புகவாகன உணவாக. ரீசெண்டாக tnpsc யில் கேட்ட கொஸ்டின் இது. புகவாகனா சரி உணவாக. மடமகள்னா இளமகள். நல்கினால்னா கொடுத்தால். முன்றில்னா வீட்டின் முன்னிடம் திண்ணை. வீட்டின் முன்னாடி திண்ணை. இங்கே வீட்டை குறிக்குது. இங்கே வீட்டை குறிக்குது. பொருள் பார்ப்போமா? ம மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை, யார் யார்? அங்கவை சங்கவை ஆகியோருடன் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலைநீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். இதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடல் இடம்பெற்றுள்ள பழமொழி நானூறு என்னன்னா, நான் சொன்னல ஒன்றிலா ஒன்றிலா இல்லை என்பதுனா ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை, ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லைன்ற பொருள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், பழமொழி நானூறு நூல்வெளி பார்ப்போமா? பழமொழி நானூறோட ஆசிரியர் ஏற்கனவே பார்த்தோம், முன்றுறை அரையனார். பழமொழி நூலோட ஆசிரியர் யார்? முன்றுறை அரையனார். இவர் வந்து கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். என்ன நூற்றாண்டு? நான்காம் நூற்றாண்டு. சரிங்களா? பழமொழி நானூறு நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தவர். யார்? முன்றுறை அரையனார் வந்து சமண சமயத்தவர் என அறிய முடிகிறது. பழமொழி நானூறு வந்து பதினெண்டு கீழ்கணக்கு நூல் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலும் இறுதியிலும் ஒரு பழமொழி, ஒவ்வொரு பாடலும் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்ப இது பழமொழி நானூறு என பெயர் பெற்றது. இன்னொரு பாடல் இங்கே தரப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஓகே, பாருங்க, மரம் வளர்த்தால் மாறி. மாறினா எந்த மாறினா இதுதான் மாறி. நீர் உலையில்னா நீர் ப்ளஸ் உலையில், மாறி ப்ளஸ் ஒன்று மாறி ஒன்று, மாறி ப்ளஸ் ஒன்று மாறி ஒன்று. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு வயலும் வாழ்வும் வந்துட்டு கிவ ஜெகநாதன் எழுதியிருப்பார். இது எப்படின்னா, இப்போ மக்கள் எல்லாம் இருப்பாங்கள்ல, இப்போ ஏதாவது வயலில் வேலை செய்யும்போது நம்ம பெரியவங்கெல்லாம் பாட்டு பாடிட்டே களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு சாரி அந்த மாதிரி ஒரு பாடல் தான் இது. ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏழேலங்கடி ஏழேலோ, ஒன்றரை குறை நிலமும் பார்த்து ஏழேலங்கடி ஏழேலோ, சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி ஏழேலங்கடி ஏழேலோ, சேத்துக்குள்ளே இறங்குறாங்க ஏழேலங்கடி ஏழேலோ, நாத்தெல்லாம் பிடுங்கையிலே ஏழேலங்கடி ஏழேலோ, நண்டு சேர்த்து பிடிக்கிறாங்க ஏழேலங்கடி ஏழேலோ, ஒருதானுக்கு ஒரு நாற்றுத்தான் இளங்கடி ஏழேலோ, ஓடி ஓடி நட்டோமையா ஏழேலங்கடி ஏழேலோ, மடமடன்னு மடைவழியே ஏழேலங்கடி ஏழேலோ, மண்குளிர தண்ணீர் பாய ஏழேலங்கடி ஏழேலோ, காசு சால சால தாள விட்டு ஏழேலங்கடி ஏழேலோ, நாலு நாலு வளருதம்மா ஏழேலங்கடி ஏழேலோ.
மணி போல பால் பிடித்து ஏழு ஏலேலோ, மனதையெல்லாம் மயக்குதம்மா ஏலேலங்கடி ஏலேலோ, அறுப்பறக்கு ஆளுக்கெல்லாம் ஏலேலங்கடி ஏலேலோ, ஆளு பணம் கொடுத்து வர்றான் ஏலேலங்கடி ஏலேலோ, சும்மாடும் தேர்ந்தெடுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, சுறுசுறுப்பாய் கொண்டு போனார் லங்கடி ஏலேலோ, கிழக்கத்தி மாடெல்லாம் ஏலேலங்கடி ஏலேலோ, கீழே பார்த்து மிதுக்குதையா ஏலேலங்கடி ஏலேலோ, கால்படவும் கதிர்பூர ஏலேலங்கடி ஏலேலோ, கலருதையா மணிமணியா ஏலேலங்கடி ஏலேலோ. யார்? தொகுப்பாசிரியர் கிவா ஜெகநாதன். இந்த ஏலேலோன்ற இது கொஷின் கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் இந்த ஏலேலோ வந்தாவே தொகுப்பாசிரியர் கிவா ஜெகநாதன் போட்டுடணும். ஓகே ஓகே இதில் நம்ம என்ன பார்க்கணுன்னா சொல்லும் பொருளும் பாருங்க. குழினா நில அளவு பெயர், ஜான்னா நீட்டல். குழினா நிலம், நிலத்தில் தான் குழி தோண்டுவாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜான் ஜான் ஒரு ஜான்ன்றது நீட்டமாக இருக்கும் ஞாபகம், நீட்டல் அளவு பெயர். மணினா முற்றிய நெல். சும்மாடுனா பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள் பேர் தான் சும்மாடு. சீலைனா புடவை தெரியும். மடை வயலுக்கு நீர் வரும் வழி தான் மடை. கலலுதல்னா உதிர்தல், இது இம்பார்ட்டன்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கலலுதல்னா உதிர்தல், கலலுதல்னா உதிர்தல். இது பெருசாக தேவையில்ல பாடும் பொருள். இது பாருங்க, அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்தார். இதற்கு போரடித்தல் என்று பெயர். மாடு கட்டி போரடித்தல் மாலாது சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை என்று நாட்டுப்புற பாடல். என்னது? நாட்டுப்புற பாடல். நூல்வெளி பாருங்க. நாட்டுப்புற உழைக்கும் மக்கள் தன் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல். ஃபஸ்ட்டு சொன்னால அதுதான். இதனை வாய்மொழி இலக்கியம் என்று வழங்குவர். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி எனது மலையருவி என்ற நூலை கீவா ஜெகநாதன் கீவா ஜெகநாதன் தொகுத்துள்ளார். அந்நூலில் உள்ள உழவு தொழில் பற்றிய பாடல் வந்து இங்கு தரப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். உழவர் சேற்றில் என்ன நடுவார்? பயிர் நடுவார். வயலில் விளைந்து முதல் நெற்பயிர்களை என்ன சொல்லுவார்? நடவு செய்வார். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து ப்ளஸ் எடுத்து, ஓடை ப்ளஸ் எல்லாம், ஓடை ப்ளஸ் எல்லாம் வந்து அப்போ ஓடை எல்லாம்னு வரும். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பாருங்கள். நாற்றுனா நாற்று என்ன பண்ணுவோம்? நடுவோம். நீர் என்ன பண்ணுவோம்? பாய்ச்சுவோம். கதிர் என்ன பண்ணுவோம்? அறுத்தோம். களை வந்து பறித்தல், களை வந்து பறிப்போம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். இயல் ரெண்டு, புதுமை விளக்கு. பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், இவங்க மூணு பேரையும் நம்ம முதல் ஆழ்வார்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அந்த புதுமை விளக்கில் பொய்கையாழ்வார் பற்றி பார்ப்போம். வையம் தகலிக வார்க்கடலே நெய்யாக, வையம் தகலிக வார்க்கடலே நெய்யாக, வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராளி நீங்குவகை என்று என்று பொய்கையாழ்வார் சொல்லியிருப்பார். யார்? பொய்கையாழ்வார். வையம்னா என்னது தமிழுக்கு தெரியும்? உலகம். வையம்னா உலகம். வெய்யனா வெப்ப கதிர் வீசும், வெய்யனா வெப்ப கதிர் வீசும். சுடராளியான் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால் தான் சுடராளியான். ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால் தான் சுடராளியான். சுடராளியான். இடராளினா துன்பக்கடல், சொல்மால்னா பூமாலை. இப்போ பூமியை வந்து அகல் விளக்காகவும் பூமி தான் அகல் விளக்காகவும், ஒலிக்கின்ற கடல் வந்து நெய், கடல் வந்து நெய், பூமியை வந்து அகல் விளக்காகவும் ஒலிக்கின்ற கடலை வந்து நெய்யாகவும், வெப்ப கதிர் வீசும் கதிரவனை வந்து சுடராகவும் கொண்டவன் திருமால். சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவனது திருவடிகளுக்கு என் துன்பங்களை நீங்க வேண்டிய பா வேண்டிய பாடலால் மாலை சூட்டினேன். பூமி அகல் விளக்கு, கடல் வந்து நெய், வெப்ப கதிர் வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் திருமால். சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவனது திருவடிகளுக்கு என் துன்பங்களை நீங்க வேண்டிய பாடலால் மாலை சூட்டினேன். ஓகேங்களா? பொய்கையாழ்வார் பாருங்கள், காஞ்சிபுரத்துக்கு அருகே திருவேகா. பொய்கையாழ்வார் என்று எங்கே பிறந்தார்? காஞ்சிபுரத்துக்கு அருகே திருவேகா என்னும் ஊரில் பிறந்தவர். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இருக்கிற முதல் திருவந்தாதி, நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதி இவர் பாடியதாக இது முதல் பாடல் நமக்கு தரப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் என்ன பண்ணுறாங்க? அன்பே தகலி. சரியா? அன்பு தான் தகலிய, அன்பே தகலிய, ஆர்வம் தான் நெய், ஆர்வம் தான் நெய், இன்புரு சிந்தை இடுதிரியா. இந்த சிந்தை இருக்குல்ல என்ன தான் இடுதிரியா. நண்புருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றி நாராயணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். அன்பே தகலிய, ஆர்வமே நெய்யாக, சிந்தை இடுதிரியாக, நண்பு உருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றி நாராயணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். யார் சொல்றது? பூதத்தாழ்வார். யாரு? பூதத்தாழ்வார். அப்புறம் தகலி தான் அகல் விளக்கு, தகலினா அகல் விளக்கு, ஞானம்னா அறிவு, நாரணனா திருமால், நாரணனா திருமால். ஓகே ஓகே ஞானத்தமிழ் பயின்ற நான் அன்பையே அகல் விளக்காகவும், அன்பு தான் அகல் விளக்கு, ஆர்வத்தையே நெய்யாகவும், ஆர்வம் தான் நெய்யை, இனிமையாக ஒரு மனத்தையே இடுகின்ற திரி, மனம்தான் இடுகின்ற திரி, ஆர்வம் அந்த நெய், அன்பே அகல் விளக்கு, ஆர்வமே நெய்யாகவும், மனம்தான் இடுகின்ற திரியாகவும் கொண்ட ஞான வழியாக சுடர் விளக்கை மனம் உருகி திருமாலை கேட்டேன். பூதத்தாழ்வார் சென்னை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். பூதத்தாழ்வார் சென்னை அடுத்துள்ள மாமல்லபுரத்தில் பிறந்தவர். இவர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதி இயற்றியுள்ளார். இவர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதி இயற்றியுள்ளார். நம் பாடப்பகுதி இரண்டாம் திருவந்தாதியில் உள்ள முதல் பாடலாகும். நம் பாடப்பகுதி இரண்டாம் திருவந்தாதியில் இருக்கிற முதல் பாடல். ஓகேங்களா? தெரிந்து கொள்வோம் பார்ப்போமா? ஒரு பாடலுக்கு முதலாக அமைந்துச்சுன்னா அதுக்கு பேர் அந்தாதி. அந்தம்னா முடிவு, ஆதினா முதல். ஓகேங்களா? ஒரு பாடலோட இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைந்ததுன்னா அதுக்கு பேர் அந்தாதி. இவ்வாறு அந்தாதியாக அமையும் பாடல்களை கொண்டமைவது அந்தாதி என்னும் சிற்றிலக்கிய வகையாகும். அதனால் திருமாலை போற்றி பாடியவர்கள் பன்னிரு ஆழ்வார்கள் ஆழ்வார்கள் அவர்கள் பாடிய பாடல்கள் தொகுப்பு தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தமாகும். இதனை தொகுத்தவர் நாதமுனி. பன்னிரு ஆழ்வார்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், இவங்க மூணு பேர் வந்து முதல் ஆழ்வார்னு சொல்கிறாங்க. பன்னிரு ஆழ்வார்கள் பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், இவங்க மூணு பேருமே முதல் ஆழ்வார்கள் என்று சொல்கிறாங்க. ஓகே ஓகே ஓகேங்களா? இடர்னா என்ன சொன்னோம்? துன்பம். ஞானச்சுடர்னா ஞானம் ப்ளஸ் சுடர், இன்பு ப்ளஸ் உருகு இன்புருகு. இப்போ நம்ம படித்தோம்ல, அதுலேருந்து ஒரு பொறுத்துக்க பாருங்க. அன்பே தகலிய, ஆர்வமே நெய்யாக, சிந்தை என்னது வரும்? சிந்தை வந்து இடுதிரியாக, ஞானமே விளக்காக என்ற மாதிரி வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போது அறம் என்னும் கதிர். நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்குறோன்னா அறம் என்னும் கதிர் முனைப்பாடியார். இது என்ன நூல்? முனைப்பாடியார் வந்து முனைப்பா அறநெறிச்சாரம். ஓகேங்களா? இன்சொல்லே விளை நிலனா, இன்சொல்லே விளை நிலனா ஈதலே வித்தாக வன்சொல்லே களைகட்டு வாய்மை இருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஒரு பைங்குள் சிறுகாலச்சை என்று சொன்னவர் யார்? முனைப்பாடியார். இன்சொல் விளை நிலன ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை இருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈன ஓர் பைங்குள் சிறுகாலச்சை. ஓகேங்களா? வித்துனா விதை, ஈனனா பிற, நிலன்னா நிலம், இந்த கலைனா வேண்டாத செடி, பைங்குள்னா பசுமையான பெயர், பைங்குள் என்னது பசுமையான பெயர், வன் சொல்னா கடுஞ்சொல். ரெண்டு சொல்லி இன்னும் வந்துச்சுன்னா கடுஞ்சொல், அதே மூணு சொல்லி இன்னும் வந்துச்சுன்னா சொன்னால் வளமான சொன்னோம். ஓகேங்களா? ஓகே. இனிய சொற்கள் சொல்லையே இனி விளைநிலமாக கொள்ள வேண்டும். இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். அதில் ஈகை என்னும் பண்பை விதையாக விதைக்க வேண்டும். விதை வந்த ஈகை. வன் சொல்ல கலையாக நீக்க வேண்டும். உண்மை பேசுகிற எருவினை இட வேண்டும். அன்பாகிய நீரை பாய்ச்ச வேண்டும். அப்போதுதான் அறமாகிய கதிரை பயனாக பெற முடியும். இளம் வயதிலே இச்செயல்களை செய்ய வேண்டும். ஓகேங்களா? முனைப்பாடியார் வந்து திருமுனைப்பாடியன் ஊரைச் சேர்ந்த சமண புலவர். யார்? முனைப்பாடியார். இவரது காலம் பதிமூணாம் நூற்றாண்டு. ஞாபகம் வச்சு பதிமூணு. இது நம்ம எங்கேயுமே படிச்சிருக்க மாட்டோம். முனைப்பாடியார் பதிமூணாம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய அறநெறிச்சாரம் வந்து இரநூத்தி இருபத்தஞ்சு பாடல்களை கொண்டது. அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் இந்த நூல் அறநெறிச்சாரம் என பெயர் பெற்றது. இந்த நூலின் பதினைஞ்சாம் பாடம் நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஓகே ஓகேங்களா? ஓகே இருங்க. ஓகே சரி வாங்க பார்ப்போம். காந்தியடிகள் எப்போதும் டேஷ் பேசினார். வாய்மையே பேசினார். இன்சொல் என்ன சொல்ல இனிமை ப்ளஸ் சொல். இன்சொல்னா என்ன சொல்கிறோம்? இனிமை ப்ளஸ் சொல். அறம் ப்ளஸ் கதிர் அறக்கதிர். அறக்கதிர் அறம். இளமை என்ன சொல்ல எதிர்ச்சொல் என்னது? எதிர்ச்சொல் என்னது? முதுமை வரும். ஓகேங்களா? இன்சொல் இலை நிலனா நம்ம என்ன படித்தோம் பார்த்தீங்களா? இன்சொல் இலை நிலனா இன்சொல் ஈதலே வித்தாக. சரிங்களா? ஈதல்னா கொடுக்கிறது, அதான் ஈகை, அதான் வித்தாக. கலைனா இது வன்சொல் கலை, உரம்னா உண்மை. அந்த பாடல் இப்போ நல்லா புரிஞ்சு படிச்சிருந்தோம்னா இந்த மாதிரி ஈஸியாக போட்டுடலாம். ஓகேங்களா? புரிஞ்சா? ஓகே. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மூணாவது இயல் மழைப்பொழிவு. யார் எழுதியிருப்பார்? கண்ணதாசன். மழைப்பொழிவு கண்ணதாசன். சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது தலைவர்கள் அவர் என்றார். மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையுமாலும் விண்ணையுமாலும் மகத்துவம் பார் என்றார். ஜாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம் அது. தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிடும் கலகம்.
ஓகே, ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும், புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதன வாழ்வினை பெற வேண்டும். சரிங்களா? இரக்கம் உடையோர் பேறு பெற்றோர் என இயேசு பிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். வாயும் வயிறும், இது இம்பார்ட்டன்ட் பாருங்க. வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம். அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு தினம் தன்னாடு என்று பிறநாடு என்று பேசும் பொய்யறிவு. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண்கனவு தினம் இவை இல்லாத அமைதிகள் செய்தால் இதய மலையளவன். சொன்னவர் யாரு? கண்ணதாசன். யாரு? நம்ம கண்ணதாசன். சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, பேதங்கள்னா வேறுபாடுகள், தாரணினா உலகம், தத்துவம்னா உண்மை, இரக்கம்னா கருணை. தாரணினா உலகம், தத்துவம்னா உண்மை, இரக்கம்னா கருணை, இரக்கம்னா கருணை. ஓகே ஓகே நம்ம அந்த இது படி இதெல்லாம் நம்ம நார்மலாக படித்தா புரியுது. அதனால் இந்த பாடல் பொருள் தேவையில்லை. நூல்வெளி பாருங்க. கண்ணதாசன். கண்ணதாசனோட இயற்பெயர் என்னது? முத்தையா. கண்ணதாசனோட இயற்பெயர் என்னது? முத்தையா. இவர் கவியரசன் என சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கண்ணதாசனோட சிறப்பு பெயர் என்னது? கவியரசன். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்கள் பல்வேறு நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் இருந்தார். தமிழக அரசோட அரசவை கவிஞராக இருந்துள்ளார். இயேசுவோட வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் தான் இயேசு காவியம். இயேசுவோட வாழ்க்கை வரலாறு அவர் அறிவுரை கூறுறதா இயேசு காவியம். நூலில் உள்ள மழைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. ஓகே, புரிஞ்சா? அவ்வளோதான். நெக்ஸ்ட் பாருங்க, மனித வாழ்க்கையில் தேவைப்படுவதாக இயேசுநாதர் என்ன சொல்றாரு? மனித வாழ்க்கை என்ன வேணும்? பொறுமையாக இருக்கணும்னு சொல்றாரு. சாந்த குணம் உடையவர்கள் வந்து உலகம் முழுவதையும் பெறுவார்னு சொல்றாரு. மலை அளவு, மலை ப்ளஸ் அளவு, தன் நாடு, தன் ப்ளஸ் நாடு, இவை ப்ளஸ் இல்லாது, இவை இல்லாது. ஓகே, ஓகேங்களா? கிளியர்? பாருங்க, இங்கே கொடுத்த பொறுத்துக்க. சாந்தம்னா அமைதி, மகத்துவம்னா சிறப்பு, தாரணினா உலகம், தாரணினா உலகம், இரக்கம்னா கருணை. ஓகே, தான் படிக்கும்போது அதை புரிஞ்சு படித்தா நம்ம புக் பேக் கொஷின்ஸ் எல்லா கொஷின் ஈஸியாக போட்டுடலாம். ஓகே, தன்னை அறிதல்னுட்டு ஒரு இது பாருங்கள். அன்றைக்கு தான் அம்மா காக்காவிற்கு அது ஒரு குயில் குஞ்சு என்று தெரிந்தது. தெரிந்த பிறகு இனிமேல் நாம் சேர்ந்து வாழ முடியாது போய்விடு என்றது. பாவம் குயில் குஞ்சு, அது எங்கே போகும், அதுக்கு என்ன தெரியும், அது எப்படி வாழும்? குயில் குஞ்சும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தது. அம்மா காக்கா கேட்கவில்லை, கிளம்பி போக சொல்லிவிட்டது. குயில் குஞ்சால் அம்மா காக்கையை பிரிய முடியவில்லை. அதுவும் அந்த மரத்திலே வாழ ஆரம்பித்தது. அம்மா காக்கையை போல கா என்று அழைக்க முயற்சி செய்தது. ஆனால் அதற்கு சரியாக வரவில்லை. அதற்கு கூடு கட்ட தெரியாது. பாவம் சிறிய பறவைதானே, கூடு கட்ட யாரும் அதற்கு யாரும் சொல்லித்தரவும் இல்லை. சரிங்களா? அப்பா அம்மா அப்பா இல்லை, தோழர்களும் இல்லை. குளிரில் நடுங்கியது, மழையில் ஒடுங்கியது, வெயிலில் காய்ந்தது, அதற்கு பசித்தது, தானே இரை தேடத் தொடங்கியது. வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழக்கிவிட்டது. ஓகேங்களா? ஒரு விடியலில் குயில் குஞ்சு கூ என்று கூவியது. அன்று தான் ஒரு குயில் என்று கண்டு கொண்டது. எது சொன்னவர் யாரு? பிருந்தா. யாரு? பிருந்தா. இதில் எழுதினவர் பிருந்தா.
இதுலேருந்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, தான் மற்றவங்கள பார்த்து நான் அவங்க மாதிரி இருக்கணும், இவங்க மாதிரி இருக்கணுன்ற மாதிரி நம்மளாம் ஆசைப்படுறோம். ஆனால் நமக்குன்னு ஒரு சுயத்தன்மை இருக்குது, நமக்குன்னு ஒரு பிறப்புல நமக்கு ஒரு டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு தன்னை அறிஞ்சிக்கிட்டு நம்ம முயற்சி பண்ணோம்னா நம்ம வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறலாம்ன்றது தான் இதோட உள்கருத்தாக சொல்ல வர்றாங்க. ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்கள், நான் சொல்லியிருந்தேன் இங்கே இருக்கும் பாருங்கள். நாமும் நமது ஆற்றலை உணர்ந்து கொண்டால் வாழ்வில் சாதனைகளை புரியலாம் என்பது இந்த கவிதையோட உட்பொருள். ஓகே ஓகே சே பிருந்தா வந்து புகழ்பெற்ற பெண் கவிஞர்கள் ஒருவர். சே பிருந்தான்றவங்க புகழ்பெற்ற பெண் கவிஞர் ஒருவர். மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்கமான மகளுக்கு சொன்ன கதை கவிதை நூல் எழுதின. மழை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்கமான மகளுக்கு சொன்ன கதை. இந்த கவிதை வந்து மகளுக்கு சொன்ன கதை என நூல்லேருந்து எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இந்த கவிதை. ஓகே ஓகே கூடு கட்ட தெரியாத பறவை எது? குயில் தான். காகா அதில் இருக்குது, அதனால அதுக்கு தான் கூடு கட்ட தெரியாது. தானூறுன்னா தான் ப்ளஸ் ஒரு தானூறு. ஓகே ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவோட நம்ம செவன்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எயித்தில் பார்ப்போம். எயித்து பார்க்கும்போது பார்ப்போம். ஓகே, இந்த இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும் நம்ம குரு குருப சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.